வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆம்பிள்ஃபயர் வந்து நம்ம ஃபுல் ஸ்பேர் வந்து நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். அது எங்கேனா காஞ்சிபுரத்துக்கு நம்ம வந்து கொடுத்துருந்தோம். இப்போ கஸ்டமர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆல்ரெடி ஆம்ப் வந்து அசம்பிள் பண்ணியிருக்காரு. அசம்பிள் பண்ணிவிட்டு பாதி வேலையோடு முடிச்சிட்டாரு. அவருக்கு பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு மறுபடியும் நம்ம கொடுத்துருந்த மெட்டீரியல் எல்லாமே நம்மளுக்கே மறுபடியும் ரிட்டர்ன் பண்ணியிருக்காரு. இந்த ஆம்பிள்ஃபயர் வந்து மறுபடியும் நம்ம ரீஒர்க் பண்ண போகிறோம். இதில் உள்ள என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ண போகிறாரு அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மெயினாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ உள்ள இன்டீரியரில் என்ன யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றத காமிக்கிறேன். ஃபஸ்ட் ஸ்டாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வால்யூம் கண்ட்ரோல் நாப்ஸ்க்கு வந்து எல்இடி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வாங்கியிருக்காரு. இதை நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்புக்கு வந்து கிறிஸ்டல் சரோட வந்து ஆறு டிரான்சிஸ்டர் போட்ட பேரலல் மோனோ அப்படின்ற கான்செப்டில் வாங்கியிருக்காரு. இந்த போர்டு போட்டு எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. கடைசியில் அப்புறம் என்ன நினச்சாருன்னு தெரியல, நம்மளோட மோனோ அதாவது போட்டு நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்காக நம்ம மறுபடியும் இந்த கிறிஸ்டலோடதை வந்து நம்ம அவருக்கு ரிட்டர்ன் அனுப்ப போகிறோம். இதை நம்ம போட போகிறது கிடையாது. நம்ம சப்புரி நம்மளோட மோனோ போர்டு நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபைவ் சேனல் ஃபைவ் சேனல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட ஓன் போர்டு. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ஜே சீரீஸ் போட்டு நம்மளுக்கு வந்து ஃபைவ் சேனலுக்காக நம்ம கொடுத்துருப்போம். போர்டே பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக பக்காவாக இருக்கும். வேணுன்ற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஹீட் சிங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா டுவெல் லீஃப் ஹீட் சிங் போட்டு நம்ம பண்ணியிருந்தோம். கஸ்டமர் வந்து என்ன நினச்சாருன்னு தெரியல, மறுபடியும் நீங்கள் எனக்கு நீங்களே பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சார். அதனால் இதை நம்ம ரெடி பண்ண போகிறோம். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வாங்கி கொடுத்த ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் மேக்ஸ்வினில், சரிங்களா, மேக்ஸ்வினில் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனு. அடுத்து எல்லாமே ரெக்டிஃபைட் பண்ணியிருக்காரு. இது எல்லாமே டோட்டலாக நம்ம பிரிச்சுட்டு நம்ம டேஸ்ட்டுக்கு பண்ண போகிறோம். ஆல்ரெடி ஹோல்ஸ் எல்லாமே போட்டிருக்காரு, சரிங்களா. இதை நம்ம மறுபடியும் ரெடி பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எப்படி ரெடி பண்ணி நம்ம ஆம்பை ரெடி பண்ண போகிறோம்னு பாருங்கள்.
வணக்கம் மக்களே, ஆம்பிள்ஃபயர் முடிச்சிட்டோம். இது நம்ம கஸ்டமர் வந்து நம்மள்ட்ட பொருள் கேட்டிருந்தார்ல, அவர்கிட்ட கொடுத்துருந்தேன். கொடுத்தோம். அவர் வந்து என்னால் பண்ண முடியலைங்க, எனக்கு டைம் இல்லை, நீங்களே பண்ணி கொடுத்துருன்னு சொல்லவும் நம்ம இதை பண்ணியிருக்கோம். ஆம்பிள்ஃபயர் முடிஞ்சுது. ஓகேவா? இதாங்க நம்ம பண்ணியிருக்கிற ஆம்பிள்ஃபயரு. பாருங்கள், ஓப்பன் பண்ணுறேன். கிளியாரிட்டி பக்காவாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு நாங்கள் வந்து ஆடியோ லெவல் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? யசுமா இங்கே பாரு. யஸ்வந்த், நம்ம அப்புறமேல் சவுண்ட் வைக்கலாம் சாமி, சரியா? அப்புறமேல் சவுண்ட் வைக்கலாம் போ. அப்பா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கல போ சாமி. என் பையன் வீடியோ எடுக்கிறப்போ வந்துட்டாப்ல.
ஃபுல்லாகவே நம்ம பிரிச்சிட்டோம் அப்படின்னா ஃபுல் பிளாக்குங்க. கஸ்டமர் வந்து கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் வரோம். அதாவது நீ உங்களுக்கு என்ன கலர் வேணும்னாலும் சொல்லுங்கள், பண்ணி கொடுத்துடலாம். இதோட ஆடியோ டெஸ்டிங் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கம்பல்சரி என்னால் தர முடியும். வீடியோ வந்து வீடியோவில் வந்து நம்ம வந்து கம்பல்சரி போட முடியாது சாங்ஸு. அதனால் வெறும் உங்களுக்கு ஆன் பண்ணி எப்படி இருக்குன்றதை மட்டும் காமிப்பேன், அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம உள்ள இன்டீரியரில் நம்ம சொல்லியிருந்த மாதிரி தான் நம்ம மோனோ போர்டு, நம்ம ஸ்டீரியோ, நம்ம five point one Pro Logic board, C ப்ராலஜிக்குன்ற நம்ம ஃபைவ் சேனல் போர்டு, ஓகேங்களா, எல்லாமே போட்டிருக்கோம். சப்பு பிரி நம்மளோட சப்பு பிரி ஆட் பண்ணியிருக்கேன். வழக்கம் போல் நம்ம ஸ்ரீ பவர் தான், ஓகேங்களா. இது ஃபுல்லாகவே இன்னும் வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணணும், அதுக்காக நம்ம காமிச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக இன்டீரியரில் எப்படி இருக்குது அப்படின்றத காமிக்கிறேன், பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளுக்கு நாள் வந்து நம்ம வந்து பண்ணிகிட்டே தான் இருக்கோம், ஒவ்வொரு ஆம்பிள்ஃபேரும் பண்ணிகிட்ருக்கோம். உடம்பு நிலை சரியில்லை, அதனால தான் இப்போ நம்ம சரியாக நம்ம ஆம்பும் பண்ணுறதில்ல. இப்போ உள்ள இன்டீரியர் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எப்பயுமே நம்ம கொடுக்குறது வந்து ஃபைவ் சேனல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபைவ் டூ டபுள் ஜீரோ கேட்பாங்க. இது வந்து கொஞ்சம் கஸ்டமர் வந்து காஸ்ட்லியாக வேணும்னு சொல்லுவோம். நம்ம வந்து இதுக்கு என்ஜே சீரிஸ் போட்டு கொடுத்துருக்கேன். என்ஜே சீரிஸ் போட்டு பக்காவாக ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வந்து five two double zero one nine four three போட்டது மோனோ, சரிங்களா. இது நம்ம சபுபிரி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதோட பஞ்சிங் வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. இம்ரானி கிட்டு இப்போ நம்ம அந்த இம்ரானி கிட்டு போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். ரெண்டு கூலிங் ஃபேனு, லைட்டு ஆன் ஆஃபுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா பின்னாடி சுவிட்ச் கொடுத்துருக்கேன். வயரிங்கெல்லாம் பக்காவாக பண்ணியிருப்பேங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வயரிங் பண்ணியிருப்பேன். வயரிங் கசகசன்னு இருக்காது, பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு பக்காவாக தெரியும். இந்த மாதிரி உங்களுக்கு ஆம்பிள்ஃபேர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ பேக் சைடில் பார்த்துடலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்துக்கிட்டிங்கன்னா back side power mains card. இதில் இந்த இடத்துலையும் வந்து உங்களுக்கு ஃபியூசபிள் ரெண்டு ஃபேன் வந்துடும். ஆர்சி சாக்கெட்லாம் டம்மியாக தான் இருக்குது. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பனானா சாக்கெட் போட்டிருக்கோம். இந்த சேஸை மட்டும் நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம பண்ணியிருக்கோம். கட் பண்ணிவிட்டு இம்ரானி கிட்டு போட்டிருக்கோம். என் பையன் ச பார்த்தீங்கன்னா மெக்கானிக் வேலை பார்க்குறாராம். யஸ்வந்த்து யஸ்வந்த்து டாய் இருறா யஸ்வந்த், இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு, அப்பாவை பாரு. யஸ்வந்த் அப்பா பாரு. அட போடா. இந்தா எப்படி சவுண்டு வைக்கிறது சாமி? எது எது சவுண்டு வைக்கிறது? ஆ இது பட்டனு. எது சவுண்டு வைக்கிறது? யசோ யசோமா இங்கே பாரு. எது சவுண்டு வைக்கிறது? சவுண்டு வை சவுண்டு வை. சவுண்டு எப்படி சாமி வைக்கிறது? ஆ அப்படிதான் ஆன் பண்ணுமா? சரி. ஆ இங்கே சவுண்டு வை சவுண்டு வை. ஆ ஓ சரிம்மா சரிம்மா சரிம்மா, ஓகேம்மா, பாய்மா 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 பாய்மா. ஓகேங்க, இந்த ஆம்பிள்ஃபயரை வந்து உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆம்ப் வந்து ஆனில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இம்ரானி கிட்ட ஓடிட்டுருக்கு. இப்போ வந்து பேக் சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த சுவிட்சை ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து லைட்டிங் ஆன் ஆகிடும், வி மீட்டருமே ஆன் ஆகிடும் உங்களுக்கு. சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சாங்ஸ் வந்து எல்லாமே ஓடிட்டுருக்கு. நான் வால்யூம் மட்டும் கம்மியாக வச்சுருக்கேன். ஆம்ப் பார்த்திங்கன்னா இன்டீரியர் ஃபுல்லாக உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். கூலிங் ஃபேன் ரெண்டு கூலிங் ஃபேன் ஓடிட்டே இருக்கும். சரிங்களா? இதோட ஆடியோ டெஸ்டிங் வேணும்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் தான் நம்ம கொடுக்க முடியும். இப்போ உங்களுக்கு இண்டிவிஜுவலாக நம்ம வந்து we metre எப்படி எல்லாம் ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு நான் மறுபடியும் காமிக்கிறேன் பாருங்கள்.
பெண்மானே துணை நானே பொன்மானே, சிந்து நதி செம்மீனே.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. ஏன்னா சாங்ஸ் போட முடியாது, இண்டிவிஜுவலாக கேளுங்க, நான் பண்ணித்தரேன். ஓகேங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.